வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா! விடிஞ்சிருச்சுங்க. எழுந்துட்டீங்களா? ஏசாண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு ஆயத்தமா இருக்கீங்களா? அனுதின தியானம் ஏழு மணிக்கெல்லாம் உங்களிடத்துல வருதுங்க. ஜெபத்தோடு தேவனுடைய சந்நிதியில காத்திருந்து அவர் கொடுக்கிற வார்த்தையை ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தேவ செய்திய நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்த ஆண்டவர் நம்முடைய தேவைக்கேற்ற செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறாரு. எத்தனையோ பேர் ஆதரிக்கப்படுறோம், பலப்படுறோம், ஆசீர்வதிக்கப்படுறோம்னு தெரியப்படுத்துறீங்க. அதற்காக தேவனை துதிக்கிறோம். வாங்க, இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரோ கேட்போம். பரிசுத்தரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்னொரு முறை உம்முடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறோம். எங்கள் சூழ்நிலைகளை அறிந்தவரே எங்களோடு பேசும்படிக்கு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமாங்க, நம்மை நன்கு அறிந்த ஆண்டவர், நம்முடைய இருதயத்தின் உணர்வுகளை அறிந்தவர், நம் இதயத்தின் ஏக்கங்களை அறிந்தவருங்க, நம்முடைய இருதய வாஞ்சைகளை அறிந்த தேவன், நம்முடைய நிலையை அறிந்து நம் மீது இரக்கம் செய்கிற தேவன். மனிதன் கெட்டு போயிருக்கிறாங்க. தேவன் நல்லவங்களாக செய்தார். குற்றமற்றவங்களா மனிதனை உண்டாக்குனாரு. அவர்கள் விவித தந்திரங்களை செய்து கொண்டாங்க. ஒவ்வொருவனும் தன்னுடைய வழியை கெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் நிமித்தம் இன்னும் இன்னுமா நாம அந்த பாவத்தின் வித்தோடு வாழ்ந்து கொண்டு பாவத்தோடு போராட முடியாம, சாத்தானை எதிர்க்க முடியாம ஆண்டவருக்காக வாழணும்னு ஆசைப்படுறவங்க கூட இன்றைக்கு போராட்டத்துல இருக்கிறாங்க. நிஜமா நீங்க வசனத்தை கேக்குறீங்கன்னா தேவனை நேசிக்கிறீங்க என்பதற்கு சந்தேகமே இல்லைங்க. இதே சோசியல் மீடியால எத்தனையோ கைக்கெற்ற தூரத்துல இருக்கும்போது நீங்க இந்த தேவ செய்திய கேட்க முடியுதுன்னு சொன்னா தேவனுடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறவங்கன்னு, தேவனை நேசிக்கிறவங்கன்னு தெரியுதுங்க. அது மட்டுமல்ல, நமக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கு. நான் தேவன் ஆசைப்படுற நிலையில வாழ முடியாம போறேனே, பாவத்துக்கு தூரமா இருக்க முடியாம இருக்கிறனே, வேணா நினைக்கிறத செய்யறனே, செய்ய நினைக்கிறத செய்ய முடியாம போறனே, வசனத்தை கேட்கிற வரைக்கும் தேவனுக்காக வாழணும்னு ஆசையா இருக்கு, வெளியே போனா பலவீனன் ஆயிடுறனே, ஜெபித்து கொண்டிருக்கும் போது தைரியம் வருது, ஜெபம் முடிஞ்சதும் திரும்பவும் பலவீனன் ஆயிடுறனே, இந்த போராட்டத்தை என்னால போராட முடியலங்க என்று அநேகம் பேர் மனசு திறந்து சொல்றாங்க. ஆனா சிலர் பக்தி இல்லைனாலும் பக்தி இருக்கிறது போல, மேல பக்தி இருக்கிறவங்கள போல இருந்து கொண்டு அதனுடைய வல்லமை உணராதவங்களா கடைசி நாட்கள்ல இருப்பாங்கன்னு ஆண்டவர் சொன்னது போல, அநேகர் அவங்களுடைய உண்மையான வாழ்க்கையை ஆண்டவருக்கு முன்பாக கொண்டு வர மாட்டாங்க. மனுஷர் முன்பு ஏதோ கம்பீரமா இருக்கிறது போல இருப்பாங்க. இங்கே பைபிள்ல பக்தனாகிய பவுல பார்க்கிறோம். பவுல் எவ்வளவா தேவனுடைய சந்நிதியில சுத்திகரிக்கப்படுறாருன்னு சொன்னா, எவ்வளவாய் தான் தேவனுக்காக வாழ்வதற்காக போராடுறாருன்னு சொன்னா, சில சில முறைகள் அவருடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து வருகிற கூக்குரல் இன்றைக்கு நம்மை போன்றவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை, ஒரு ஒரு கன்விக்ஷனை, ஒரு உணர்த்துதலை உண்டாக்குதுங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல, ஐயோ நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? ஐயோ நான் எவ்வளவு அதிர்ஷ்டம் இல்லாதவன்னு சொல்லலங்க. ஐயோ நான் எவ்வளவு பக்தன்னு சொல்லல. எப்பா நான் எவ்வளவு பெரியவன்னு சொல்லலங்க. கண்கள் திறக்கப்பட்டவன், தன்னுடைய நிலைமையை அறிந்தவன் தான் எப்படிப்பட்டவனோ தெரிந்து கொள்ள முடியுங்க. பெருமையுள்ளவங்க, பிசாசின் சம்மந்தப்பட்டவங்க, பிசாசினாலே ஏவுதல்களை பெறுகிறவங்க தாம் ஏதோ சிறந்தவங்க என்பது போல பெரியவங்க என்று சொந்த டப்பாவை அவங்களே அடிச்சுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படியாக இந்த உலகத்துல மனுஷங்க எனக்கு எவ்வளவு பணம் இருக்கு, என் ஆத்துமாவை சாப்பிடு, குடி, சந்தோஷமாயிரு என்ற செல்வந்தனை போல பெருமை பாராட்டுவாங்க. எனக்கு அதிகாரம் இருக்கு, எனக்கு பலன் இருக்கு, எனக்கு அழகு இருக்கு, எனக்கு அது இருக்கு, இது இருக்கு, எனக்கு சொந்தக்காரங்க சப்போர்ட் இருக்கு, எனக்கு சொத்து மதிப்புகள் இருக்கு. எத்தனை இருந்தாலும் மனிதனுடைய வாழ்க்கை இது எல்லாவற்றின் மேலும் ஆதாரப்படுவது இல்ல இல்ல. எத்தனை இருந்தாலும் மனசுல சமாதானம் இல்லாதவங்களாகவே இருந்துடுறாங்க இல்லையா? ஆழ் மனசுக்குள்ள வெற்றி இல்லாதவங்களாவே இருந்துடுறாங்களே.
ஆவிக்குரிய விதத்துல இருக்கிறவங்க இத புரிஞ்சு கொள்ளுவாங்க. ஐயோ, நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? நம்ம சரீரம் மரணத்துக்கு போகக்கூடியதுங்க. ஒரு பொருள் வாங்கினா அதுக்கு வாரண்டி இருக்கு, அதுக்கு கேரண்டி இருக்கு. ஆனா மனிதனுக்கு கேரண்டி இல்ல, வாரண்டி இல்ல. எப்பொழுது எப்படி யார் இறந்து போவாங்களோ யாருக்கும் தெரியாது. கொஞ்ச நேரம் இருந்து கொஞ்ச நேரத்துல மறைகிற வாழ்க்கையுடையவங்க, வெறும் மண்ணானவங்கங்க. நம்ம வெறுமையானவங்க. அதை ஞாபகம் வச்சுக்கணும். நமக்குள்ள ஏதாவது இருக்குன்னு சொன்னா வெறுமனே அது தேவனுடைய கிருபையால மட்டும். பவுலை போன்ற பக்தர் இந்த மரண சரீரத்தினின்று என்னை யார் விடுதலையாக்குவார்னு கேக்குறாரு. என்ன இது மரணத்துக்கு கீழ்ப்பட்ட சரீரம்? பதினாலாம் வசனத்தை கூட வாசிக்கிறோம் பாருங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் ஏழு பதினாலு. நானும் பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு மாம்சத்துக்குரியவனாயிருக்கிறேன். பாவத்திற்கு விற்கப்பட்ட சரீரம் இந்த சரீரம் பாவ இச்சைகளை விரும்புகிறது, உலக இச்சைகளை விரும்புகிறது, சரீர இச்சைகளை விரும்புகிறது. எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். நான் செய்ய வேண்டாம் நினைக்கிறதையே செய்றேன், நான் வெறுக்கிறதையே செய்றேன். நான் ரட்சிக்கப்பட்ட பின்பு என்னில் இருக்கிற ஆவிக்கும் சரீரத்துக்கும் போராட்டம் இருக்குங்க. ஆவிக்குரியவங்க தேவனுடைய வசனத்திற்கேற்றபடி வாழ்வாங்க. மாம்சத்துக்குரியவங்க மாம்ச காரியங்க மேல மனசு வைப்பாங்க. ஆவிக்குள்ளானவர்களாக ஆவிக்குள்ள நம்ம பலப்படும் போது மாம்சத்தை ஜெயிக்கிறவங்களா இருப்போம். அதற்கு தான் ஆவிக்குரிய சிந்தனை, ஆவிக்குரிய ஆகாரம், ஆவிக்குரிய பயிற்சி. ஆவிக்குரிய ஆகாரம் தேவனுடைய வசனம், ஆவிக்குரிய பயிற்சி ஜெபம்ங்க. ஆவிக்குரிய பெலன் தேவனுடைய பிரசன்னத்துல காத்திருப்பது. அது எப்போது நமக்குள்ள குறையுதோ சரீர காரியங்களுக்கு மேல, சரீர மனசின் மேல என்ன சாப்பிடுவோம், என்ன குடிப்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை சம்பாதித்துக் கொள்ளுவோம், எப்படி இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கலாம் என்ற அதே யோசனையோடு இருக்கிறவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற முடியாது. நான் ஆண்டவரை அறிந்த பின்பு ஆண்டவருக்காக வாழ நினைக்கிறேன், பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பொய் சொல்லிடுறேன். இந்த குடி நான் குடிக்க கூடாது, இந்த குடி என்னுடைய சரீரத்தை கெடுக்குது, இனி நான் குடிக்க மாட்டேன்னு மனைவி மேல சத்தியம் பண்ணி, பிள்ளைங்க மேல சத்தியம் பண்ணி, தேவன் மேல சத்தியம் பண்ணி, சத்தியமே பண்ண வேண்டாங்க. நம்ம வார்த்தை ஆமானா ஆமா, இல்லைன்னா இல்லைன்னு இருக்கணும். எத்தனையோ முறை நீங்க தீர்மானம் எடுக்கிறீங்க, ஆனா உங்களால அப்படி செய்ய முடியலங்க.
ஒரு பாவத்தை செய்வது ரொம்ப சுலபந்தாங்க. கற்றுக்கொள்வது சுலபம்தான், அதுல நுழைவது சுலபம்தான், வெளியே வர முடியாது. அது தேவனால மட்டும்தான் சாத்தியமாகும். ஆவிக்கேற்றபடி இருக்கிறவங்க தேவனுக்காக வாழணும்னு நினைப்பாங்க, ஆனா தேவனுக்காக வாழ முடியாது. நீங்க யாராவது அப்படி இருக்கிறீங்களா? இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி தான் தேவனிடத்துல தீர்மானங்களை செய்தவங்க. ஆனா ஒரு மாசம் கூட எங்களால சரியா இருக்க முடியல. திரும்ப சாதாரணமாயிடுச்சுங்க எங்க வாழ்க்கைன்னு சொல்றவங்க எத்தனையோ பேர் இருக்கீங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், போக முடியறது இல்லைங்க. உபவாசம் இருக்கணும்னு நினைக்கிறோம், இருக்க முடியலங்க. ஜெபிக்கணும்னு நினைக்கிறோம், ஜெபிக்க முடியலங்க. பழைய கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டுடணும்னு நினைக்கிறேன், ஆனா விட முடியலங்க. திரும்பவும் குடிச்சேன், திரும்பவும் சிகரெட் பிடிச்சேன், திரும்பவும் கெட்டதை பாக்குறேன், திரும்பவும் கெட்டதை செய்யறேன், திரும்பவும் பாவத்துக்கு இடம் கொடுத்துட்டேன் என்று உங்களை நீங்களே வெறுத்து கொண்டு இருக்கிறீங்களோ என்னமோ. மீண்டும் மீண்டும் உங்களுக்குள்ளேயே நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களோ என்னமோ. அதே போராட்டம் பவுலுக்கும் வந்ததுங்க. நான் செய்ய வேண்டும் நினைக்கிறத செய்ய முடியாம போறேன். நான் செய்ய வேண்டாம் நினைக்கிறதையே திரும்பவும் செய்யறேன். இருபதாவது வசனத்தை பாருங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் ஏழாம் அதிகாரம் இருபது. அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது, நான் அல்ல. பாவம் என்பது மிகவும் பயங்கரமானதுங்க. கட்டளை மீறுவதே பாவம். சகல அநீதி பாவம். பாவம் நம்மை அடிமைகளாக செய்கிறது. பாவம் நம்மை பிடித்துக் கொள்கிறது. அதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு பாவத்திலிருந்து விடுவிக்கிறவரா வந்தாரு. பாவத்துக்கு நிவாரணம் செய்கிறவரா வந்தாரு. பணம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னா ஆண்டவர் பணக்காரரா வந்து பணத்தை கொடுத்திருப்பாரு. நமக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம்னா அவர் மருத்துவரா வந்து சுகப்படுத்தி போயிருப்பாரு. உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கிற போதும், உங்களுக்கு பணம் இருக்கிற போதும், உங்க ஆழ் மனதுக்குள்ள உங்களுக்கு பாவத்தின் மேல வெற்றி இல்லாததுனால பாவத்திலிருந்து விடுவிப்பதற்காக தம்முடைய ரத்தத்தை சிந்துவதற்காக இந்த உலகத்துக்குள்ள வந்தாருங்க. யார் என்னை விடுதலை ஆக்குவார்? இந்த மாம்ச சிந்தையிலிருந்து நம்ம விடுவிக்கிறவர் எந்த மருத்துவரும் இல்லைங்க, எந்த டேப்லெட்டும் இல்லைங்க. நீங்க போய் கேளுங்க. கெட்ட வார்த்தை பேசுறேங்க, கெட்ட வார்த்தை என் வாயில வராதபடிக்கு ரெண்டு மாத்திரை கொடுங்கன்னு கேட்டு பாருங்க. மோக இச்சைகளால நிறைந்திருக்கிறங்க, இப்படிப்பட்ட பார்வை எனக்கு அடிக்கடி வருது, எனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுங்கன்னு கேளுங்க. குடி பழக்கத்தை விட ரீஹாப் சென்டர்ஸ் கொஞ்சம் இருக்கு. கொஞ்ச நாள் அதுல கொண்டு போய் உங்களை வைப்பாங்க. கொஞ்ச நாள் அங்க இருக்கும்போது நல்லா இருக்கிறாங்க, வெளியே வந்ததும் திரும்பவும் பழைய வாழ்க்கைக்கே போயிடுறாங்க. காரணம், பாவத்தை ஜெயிக்கிற சக்தி மருத்துவர்களுக்கோ மருத்துவத்துக்கோ மனுஷங்களுக்கோ இல்ல. உங்க சொந்த முயற்சியில மாறவே முடியாது. நான் மாறிடுறேன் மாறிடுறேன்னு சொல்லலாம். நீங்க மாறணுன்ற ஆசை உங்களுக்கு இருக்கு. நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்க, செய்ய முடியாம போகுது. இருக்கணும்னு நினைக்கிறீங்க, இருக்க முடியாம போகுது. இதற்கு காரணம் வேற பிரமாணம் உங்கள இருக்கு. உங்களுக்குள்ள இருக்கிற பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைச்சா தவிர உங்க சுபாவத்துல மாற்றம் வராது. ஐயோ, இப்படிப்பட்ட மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார் என்று கூக்குரலிட்ட இந்த பக்தர் அந்த நெக்ஸ்ட் வர்ஸ்ல பாருங்க, இருபத்தி ஐந்தாம் வசனத்துல என்னோடு சேர்ந்து வாசிங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆதலால் நானே என் மனதினாலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கும் மாம்சத்தினாலேயோ பாவ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்கிறேன். ஆனபடியால் கிறிஸ்துவுக்குட்பட்டவர்களாய் இருக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் பாவ பிரமாணத்திலிருந்து என்னை விடுதலையாக்கியிருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலதான் கிறிஸ்துவை உடையவங்க ஜெய வீரர்களா இருக்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கும் போது பாவத்தை ஜெயிக்கிற ஆவிக்குரிய பலனை நம்ம பெற்றுக்கொள்ள முடியுங்க. இயேசுவின் நாமத்துல பாவத்தின் மேலையும் பிசாசின் மேலையும் நமக்கு விடுதலை இருக்கு, ஜெயம் இருக்கு. அதனாலதான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபிக்கிறத பழக்கப்படுத்திக்கோங்க. அதனாலதான் உங்க ஆவிக்குரிய உணவாகிய வசனத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருந்தா உங்க ஆவியில பலப்படுவீங்க, சரீரத்தை ஜெயிக்கிறவங்களாக இருப்பீங்க. என்ன சாப்பிடலாம், என்ன குடிக்கலாம், என்ன உடுத்தலாம்னு சரீரத்தின் மேலேயே ஆலோசனையா இருந்தா சரீரத்துக்கு தேவையான அலங்காரம், சரீரத்தினுடைய தேவைகளும் சரீரத்துக்கு சுகமும் தேடிக்கொண்டு சரீரத்தை பலப்படுத்தி கொண்டிருந்தா ஆவியில சோர்ந்துருவோம் இல்லையா? அதனாலதான் ஆவிக்குரியவங்களா நம்ம நடந்து கொள்ளும் போது மூன்று வேளை நம்ம சரீரத்துக்கு ஆகாரம் எப்படி தேவையோ மூன்று வேளை நம் இருதயத்துக்கு ஆவிக்குரிய ஆகாரமாகிய ஜீவ ஆகாரமாகிய தேவனுடைய வசனம் அவ்வளவு தேவைங்க. தேவனுடைய சந்நிதியில நம்ம தேற்றப்படுவோம் அவருடைய சந்நிதியில நம்ம ஜெபிக்கும் போது. எஸ், எவ்வளவு காலங்க இந்த போராட்டம்னு கேக்குறீங்களா? கொஞ்சம் காலம்தான். நம்ம ஆண்டவர் வரப்போறாரு. நமக்கு பரிபூரணமான விடுதலைய கொடுக்கும்படியாக இந்த மண் உலகத்திலிருந்து, இந்த பிசாசின் அதிகாரத்துல இருக்க இந்த உலகத்திலிருந்து, சோர்வுபடுத்துகிற இந்த சரீரத்திலிருந்து நம்மை மகிமையின் சரீரத்துக்கு மாற்றி பரலோகத்துல நிரந்தரமா இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தரப்போறாரு. அது வரைக்கும் இந்த உலகத்துல போராட்டத்தோடு இயேசுவின் நாமத்துல ஜெயத்தை பெற்றுக்கொண்டு முன் சென்று கொண்டிருக்கணுங்க. இன்னொரு வசனம் வாசிப்போம். கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல, இந்த கூடாரத்திலே வாசம் செய்கிற நாம் பாரத்தை சுமந்து கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கூடாரம், இந்த சரீரம் ஒரு கூடாரம் தாங்க. கூடாரம்னா தெரியும் இல்லையா? அது ஒரு டென்ட், அது ஒரு டெம்பரரி ஆனது, பில்டிங் இல்ல இது. இந்த கூடாரத்துல இருக்கிறோம் இந்த சரீரம் அழிந்து போய்விடும். இந்த சரீரம் மண்ணுக்கு மண்ணாகி விடுங்க. இந்த கூடாரத்திலே இருக்கிற நாம் பாரத்தை சுமக்கிறவர்களாக தவித்து கொண்டு இருக்கிறோம். இந்த பாவ பாரத்தோடு, இந்த போராட்டங்களோடு, உலக கஷ்டங்களோடு, உலக வேதனைகளோடு இருக்கிறோம். இந்த போர்வையை களைந்து போட வேண்டுமென்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக போர்வை தரித்தவர்களா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே.
இந்த மண்ணான சரீரத்தை மகிமையின் சரீரமாய் மாற்றுவேன் என்று சொன்ன ஆண்டவரின் வருகைக்காக, அந்த நேரத்திற்காக நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் நம் ரட்சிப்பை தொடர்ந்து கொண்டு அவருக்காக ஜெய வீரர்களா அவருடைய நாமத்துல ஜெயத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய ராஜ்யத்தின் வாரிசுகளாக இருக்க நாம் நம்மை ஆயத்தப்படுத்துவோம். ஜெபிப்போம். பரிசுத்தரே, அன்புள்ள தகப்பனே, இந்த சரீரம் எங்களை சோர்வாக்குது ஆண்டவரே. பாவத்தின் நிச்சயங்களினாலே இழுக்கிறதுனாலே அதை ஜெயிக்கக்கூடிய ஆவிக்குரிய பலனை பெற்றுக்கொள்ளும்படி உம்முடைய சமூகத்துல ஜெபிக்கிறவங்களாக விசுவாசத்தோடு உம்முடைய வார்த்தையோடு பிசாசை எதிர்க்கத்தக்கதாக பாவத்தை ஜெயிக்கும்படியாக யார் யார் இந்த காலை நேரத்துல பாவத்துக்கு இன்னும் அடிமையா இருக்கிறாங்களோ, குடிக்கு மதுவுக்கு இன்னும் அடிமையா இருக்கிறாங்களோ, ஸ்மோக்கிங்க்கு, விபச்சாரத்துக்கு, சரீர இச்சைகளுக்கு, உலக ஆசைகளுக்கு, கோபம், பொறாமை, பகை என்கிற சரீர சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு அடிமைகளா இருக்கிறவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில தொடர முடியாம போராடிட்டு இருக்காங்களே, அப்படிப்பட்டவங்களுக்கு நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில விடுதலை கொடுக்கிறோம். புதியதொரு சுபாவத்தையும் புதிய ஒரு பலத்தையும் கொடுத்து எங்களை உலகத்துல உம்முடைய சாட்சிகளா இருக்க சொல்லியிருக்கிறீங்களே. உம்முடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிற இவங்க பாவத்துக்கு கொஞ்சமென இடம் கொடுக்காம பரிசுத்தமுள்ளவங்களா உமக்கு இஷ்டமுள்ளவங்களா உம்முடைய சாட்சிகளாய் வாழ பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மீது ஊற்றும்படிக்கு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் கூடி வந்திருக்கிற நம் அனைவருக்கும் இப்பொழுதும் சதா காலமும் துணையாயிருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களையும் பாரங்களையும் eight nine three nine eight zero one two three four என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்களும் ஜெபிங்க. நீங்க இன்னும் doctor Jayapaul YouTube channel subscribe பண்ணலன்னா தயவு செய்து பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஆசீர்வாதமா இருங்க. கமெண்ட் செக்ஷன்ல உங்க பேரையும் உங்க ஊரையும் டைப் பண்ண மறக்காதீங்க. கர்த்தருக்கு சித்தமா இருந்தா நாளைக்கு இதே நேரத்துல அனுதின தியான நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு துணையாயிருப்பதாக.
Calvary dharisanam, அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.